நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட சேவல் கட்டும் கயிறு வந்து இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா கொங்கனாபுரம் சேவல் சந்தை தாங்க. இந்த வாரம் நான் போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி என்ன விலைக்கு விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துடலான்ட்டு போனேங்க. எனக்கே ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நாட்டுக்கோழி சந்தையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா அறநூறுவாங்கிற விலைக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதே விடையாக இருந்துச்சுன்னா இன்னும் இருபது முப்பது ரூபா விலை குறைவாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதே போல் வந்து பெருவடையில் நல்ல சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோவுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சேவல்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்குமே ரேட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கடந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களில் சேலத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வெயில் அடிச்சதுங்க. ஒவ்வொரு முறையும் நூறு டிகிரிக்கு மேலே தான் வெப்பம் வந்து பதிவானுச்சு. இந்த அதிகமான வெப்பத்தின் காரணமாக பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிங்களும் சரிங்க, பெருவடையும் சரிங்க நோய்வாய்ப்பட்டு இறந்தது. அது ஒரு சில இடங்கள்ல பார்த்திங்கன்னா நல்ல குளிர்ச்சியான இருந்த இடத்துங்களில் கோழிகள் வந்து அப்படியே அவங்களுக்கு நோய்வாய்ப்படாமல் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு அதிர்ஷ்டமாக ரேட்டு வந்து கிட்டத்தட்ட இரநூறுபா ரேட்டுக்கு மேலே கூடுதலாகவே இப்போ கிடைக்குதுங்க. இன்றைக்கி பிராய்லர் கோழியே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபது இரநூத்தி எழுபது ரூபா வரைக்கும் விற்றுருக்குதுங்க. இந்த விலையேற்றம் வந்து இன்னும் சிறிது காலத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொன்னாங்க. இது போல் நாட்டுக்கோழி உங்கள் ஊரில் என்ன ரேட்டுக்கு விற்கிது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.